அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு உச்ச நிவர்த்தி பெறும் சூரியனால் மே 14ஆம் தேதி முதல் ஜூன் 14ஆம் தேதி முடிவதற்குள் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன. சுக்கிரனின் ஆட்சி வீடான ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அமரப் போகிறாருங்க. அதன் காரணமாக ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மராசிக்குள் வருவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட அவர் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. குருவுடன் இணைந்து பல யோகத்தையும் புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம், பல விதமான யோகங்கள் நிறைந்து கிடைப்பதால் நிச்சயமாக ஜென்மராசியாக இருந்தாலும் கூட ரிஷபராசிக்காரர்களுக்கு சில மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் சூழலும் கிடைக்கிறது. பொதுவாக முதலும் முடிவுமாக பார்க்கப்படக்கூடிய சூரியன் உச்ச நிவர்த்தி பெறுவது சில விஷயங்கள்ல நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் அவருடைய தாக்கம் பல வகையில சந்திப்பதற்கான சூழல் ஏற்பட்டது. தற்போது அவர் உச்ச நிவர்த்தி பெறுவதால் உஷ்ண சம்பந்தப்பட்ட பல பாதிப்புகள் விலகுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உண்டு. அக்னி நட்சத்திரம் மே 4லிருந்து 28ஆம் தேதி வரை நடைபெற்றாலும் கூட உச்ச நிவர்த்தியை முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மே 14ஆம் தேதி முதல் அடைகிறாருங்க. மே 14ஆம் தேதி முதல் ஜூன் 14ஆம் தேதி முடிவதற்குள் உச்ச நிவர்த்தி பெற்று சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். அப்படி சஞ்சரிப்பதன் காரணமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் உச்ச நிவர்த்தி என்பது பல்வேறு வகையில் ஏற்பட்டு வந்த உடல் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் விலகுவது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவதற்கான சூழல் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. ஆளுமையும் அதிகாரமும் கொண்டவராக பார்க்கக்கூடிய சூரியன் உச்ச நிவர்த்தி பெறுவதால் சில உயர் பதவிகள் மற்றும் புதிய வாய்ப்புகள் எதிர்பார்க்கும் போது சின்ன சின்ன தடைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் சூரியனின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். அப்படி பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைந்திருப்பதால் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் அதே வேளையில் சூரியனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவும் அங்குதான் சஞ்சரிக்கிறார். எனவே குருவுடன் இணைவதால் சில மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது சுக்கிரனும் மிக வலுவாக மே 20ஆம் தேதி முதல் குரு மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சஞ்சரிக்க போகிறார். இந்த தருணத்துல பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய புதனும் மே 25ஆம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக சூரியன் சுக்கிரன் மற்றும் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இப்படி 4 கிரகநிலைகள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் வலுவாக இணைந்து சஞ்சரிக்க போகின்றன. அதிலும் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சனியும் ஆட்சி பலம் பெற்றிருப்பது அதிரடியான மாற்றங்களை விளைவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக உண்டு. சூரியனின் பார்வையில் சந்திரன், செவ்வாய், குரு ஆகிய கிரக நிலைகள் நட்பு கிரகங்களாக இருக்கின்றன. அது மட்டுமல்லாது புதன் சமகிரகமாக இருக்கிறார். ஆனால் புதனின் பார்வையில் சூரியன் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. சூரியனுக்கு பகை கிரகமாக சுக்கிரன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் உள்ளன. இந்த கிரகநிலைகள் சூரியனை பகை கிரகமாக பார்ப்பதால் இந்த தருணத்தில் தசாபுத்தியில் சூரிய திசையோ அல்லது சூரிய புக்தியோ நடைபெறும் போது சூரியனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு, புதன், சந்திரன், செவ்வாய் உள்ளிட்ட கிரகங்களின் புத்தியோ திசையோ நடைபெற்றால் நல்ல மாறுதல் உண்டு. சுக்கிர திசை நடைபெறும் போது இந்த தருணத்துல சூரிய புத்தி நடைபெற்றாலும் கூட சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது என்பதை உச்ச நிவர்த்தி பெறக்கூடிய சூரியன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பொதுவாக சூரியனை பொறுத்த வரைக்கும் பாவ கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் நன்மையும் மிக அதீதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சற்று மிகவும் சாதகமற்ற ஒரு அமைப்பு என்றால் நிச்சயமாக அது ஜென்மத்திலோ அல்லது அஷ்டமத்திலோ உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் அமரும் போது சில சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழலும் ஆரோக்கிய தொல்லை, அலைச்சல் உள்ளிட்ட பல சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் 3, 6, 10, 11 அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மிக வலுவாக அள்ளி கொடுப்பாருங்க சூரியன். அலைச்சல் இல்லாமல் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி நிறைந்து பெறுவதற்கான யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வலு பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் நடுநிலையான பலனாக 4, 12 சற்று கூடுதல் நன்மை கிடைக்கக்கூடிய இடங்களாக 2, 5, 7, 9 ஆகிய இடங்கள் பார்க்கப்படுகின்றன. இந்த இடங்களில் சூரியன் சஞ்சரிக்கும் போது சில மாறுதல் நிச்சயமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. மட்டுமல்லாது தற்போது உச்ச நிவர்த்தி பெற்று மிக வலுவாக ஜூன் 14ஆம் தேதி முடிவதற்குள் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் அதிலும் குறிப்பாக உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். பல்வேறு வகையில சங்கிலி தொடர்போல் நீண்டு வந்த சில சிரமங்கள் விலகும். குறிப்பாக இல்லத்தில் சுப நிகழ்வுகளில் திட்டமிட்ட தடைகள் அதிரடியாக விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மிக அற்புதமான தருணமாக இந்த தருணம் அமைந்துள்ளது. எப்பேற்பட்ட சுப நிகழ்வுகளையும் தடையில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க.
இது மட்டுமல்லாது உச்ச நிவர்த்தி பெற்றிருந்தாலும் ஆளுமையும் அதிகாரமும் மிக்க வாய்ப்புகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அவற்றை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் இந்த வேளையில் சூரியன் மிக வலுவாக புத ஆதித்ய யோகத்தையும் குரு சூரிய யோகத்தையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே பல நன்மைகளை இல்லத்தில் மட்டுமல்ல, தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அதை உங்களுடைய அன்றாட வாழ்வில் உணர்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஜூன் 14 முடிவதற்குள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள், இவை நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிக்கு சகாயமானவராக இல்லாத சூரியன், உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மராசிக்கு வந்திருப்பது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. நீச்ச நிவர்த்தி பெற்று ஜென்மராசிக்குள் வந்திருப்பதால் சற்று அதிகமாக அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டுங்க. இந்த தருணத்தில் உஷ்ணம் குறைந்தாலும் கூட சில ஆரோக்கிய தொல்லைகளை சந்திப்பதற்கான சூழல் ஏற்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் உணவு பழக்க வழக்கத்தில் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும் ரிஷபராசிக்காரர்கள். ஆனால் அதே வேளையில் ஜென்மத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறார், குருவும் இருக்கிறார். எனவே சுப நிகழ்வுகள்ல நிச்சயமாக தடை ஏற்படாது. நீங்கள் எதிர்பார்த்து திட்டமிட்டு நடத்த வேண்டும் என முயற்சி செய்யக்கூடிய திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என எந்த சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் அவை நிச்சயமாக சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையான தடைகள் விலகும். ஏனென்றால் சூரியனின் சப்தம பார்வை சப்தமஸ்தானமாகிய 7இல் பதிகிறது. குருவினுடைய பார்வையும் 5, 7, 9 ஆகிய இடங்களில் பதிவதால் நிச்சயமாக பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் கிடைக்கப் போகிறது. பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க குரு. எனவே பல சிரமங்கள் வந்தாலும் அவற்றை எதிர்த்து முன்னேற்றமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் உண்டு. உத்தியோக ரீதியாக மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் என பலரால் ஏற்பட்ட கெடுபடியான சூழல் நிச்சயமாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் உங்களது பணிகளில் அதீத கவனம் நிச்சயமாக தேவை. ஏனென்றால் தொழில் வியாபாரத்திலும் உத்தியோகத்திலும் நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறு கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான சூழல் உண்டு. எனவே ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து அந்த பணிகளை சரியாக செய்யுங்க. தொழில்துறை வியாபாரத்துறையில் அலைச்சல் சற்று அதீதமாக இருக்கும். ஆனால் லாபம் நிறைந்து கிடைக்கும். ராசியின் அதிபதியும் ஜென்ம ராசியில் மிக விரைவில் ஆட்சி பலம் பெறப்போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இவற்றை அனுபவத்தால் உணரக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் உயர் பதவி உங்களை தேடி வரும். மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் லாபத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே புதிதாக சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற ராசியின் அதிபதியான சுக்கிரனும் குருவும் ஜென்மராசியில் சஞ்சரிக்கும் போது அவருடன் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் ஜென்மராசியில் சஞ்சரிப்பதால் பணிகள் மந்தமாக நடைபெற வேண்டிய சூழல் உள்ளது. எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் பெண்மணிகள் சற்று சுறுசுறுப்பாக செயல்பட்டால் நல்ல பலன் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்து பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் அதற்கு தேவையான பல்வேறு வகையான சத்துக்களும் கிடைக்கும். தினமும் அன்றாட வாழ்க்கையை துடிப்புடனும் உற்சாகத்துடனும் மேற்கொள்வதற்கான யோகமும் கிடைக்கும்.